ஒரு சீன அறிஞர் மன்னனுடைய அரசவையிலே இருக்கிறார். ஆனால் ஒருபோதும் மன்னன் அவரை அங்கீகரிக்கவில்லை. ஒரு நாள் அவர் நேராக மன்னனிடம் சென்றார். நான் உங்கள் இடத்தை விட்டு வேறு நாட்டிற்கு போகப் போகிறேன். ஏன் போகிறீர்கள்? நீங்கள் உங்கள் தோட்டத்தில் நிறைய சேவல்கள் வளர்க்கிறீர்கள். இந்த சேவலிடம் 5 நல்ல குணங்கள் இருக்கிறது. ஒன்று, அதன் கொண்டை கம்பீரத்திற்கு உதாரணமாக இருக்கிறது. அதன் நகங்கள் வலிமையை காட்டுகிறது. சண்டையிடுவதற்கு தயாராக இருப்பது அதன் வீரத்தை காண்பிக்கிறது. எந்த உணவு கிடைத்தாலும் பெட்டைகளை அழைப்பது அதனுடைய பகிர்ந்து கொள்ளும் தன்மையை காண்பிக்கின்றது. புழுக்களை பூச்சிகளை எல்லாம் தின்பது அது உனக்கு விசுவாசமாக இருப்பதை காண்பிக்கிறது. இந்த 5 குணங்கள் இருக்கிற சேவல் தினமும் உன்னுடைய மேசைக்கு உணவாக பரிமாறப்படுகிறது. ஆனால் எங்கிருந்தோ வந்த பனிக்கொக்கு உன்னுடைய தோட்டத்தில் இருக்கிற மீன்களையெல்லாம் தின்றுவிட்டது, தாவரங்களையெல்லாம் பாழடித்து விட்டது, எல்லா இடங்களிலும் அசிங்கம் செய்து விட்டது. ஆனால் அதை போய் தினமும் ரசித்து கொண்டிருக்கிறாயே. காரணம், எப்போதும் இருப்பது கண்களில் படுவதில்லை. எனவே உன் கண்களில் படாத இடத்திற்கு போனால் என் அருமை உனக்கு தெரியும் என்று தியான்ஜா குறிப்பிடுகிறார். அண்மையிலே ஓரிடத்திலே படித்தேன், சேவல்கள் ஏன் வெட்டப்படுகின்றன? காரணம், மக்களை தூக்கத்திலிருந்து எழுப்புவதால் தான். யாரெல்லாம் தூக்கத்திலிருந்து எழுப்புகிறார்களோ அவர்களைத்தானே மக்கள் விரோதிகளாக கருதி கொள்கிறார்கள் என்பது. கோழிகள் செய்கிற ஓசையை பற்றி கவிஞர் பாரதிதாசன் அற்புதமான ஒரு கவிதை எழுதியிருப்பார். அதிலே பல ஓசைகள் வரும். காக்கா என்று கரையுது காகம், கோகோ என கூவுது கோழி, வள்வல் என குரைக்கும் நாய்தான், உள்ளூர் பன்றி உர் உர் என்கும், குக்கு என்று கூவும் கோழி, தகதா என்று ஆடும் மயில்தான், கிருகிரு என்று கொஞ்சும் புறாதான், கிருகிர் என்று சுற்றும் செக்கு, தலபலவென்று கொதிக்கும் சோறு, மளமளவென்று பெய்யும் மழைதான், தடபடவென்று இடிக்கும் இடைதான், கடபடவென்று ஒலிக்கும் கடல்தான், அம்மாவென்று அழைக்கும் கறவை, தும் தும் என்று தும்முவர் மக்கள், முய் முய் என்று ஊதும் வண்டு, ஞை ஞை என்று நவிழும் பூனை, அக்கக்கா என்று அழைக்கும் கிளிகள், தெற்கு தமிழில் யாழின் துளிகள் என்பது அந்த பாடல். கோழிகள் என்னென்ன ஓசைகள் செய்யும், 9 விதமான ஓசைகள் செய்யும் என்பதை மரியதாஸ் குறிப்பிடுகிறார். முதலாவதாக, இதெல்லாம் நாட்டுக்கோழிகள் தான் செய்யும், பிராய்லர் கோழிகளிடம் எதிர்பார்க்காதீர்கள்.
பருந்து பறந்து வந்தால், தன்னுடைய குஞ்சுகளை கவர வந்தால் கோழி செய்வது எச்சரிக்கை ஒலி. அடுத்ததாக ஏதேனும் ஒரு பறவை அதை கவர்வதற்காக வந்தாலும் அந்த எச்சரிக்கை ஒலி. இரண்டாவதாக அந்த கோழி நாம் பிடிக்கச் சென்றால் செய்வது அபாய ஒலி. அடைகாக்கும் போது செய்வது அபாய ஒலி. நாம் சென்றால் கூட நாட்டுக்கோழி நம்மை கொத்திவிடும் அடைகாக்கிற போது. மூன்றாவதாக முட்டையிட்டதும் அது ஒரு கெக்கரிக்கும் ஒரு ஒலியை செய்யும், அது ஒரு திருப்தி. முட்டை இடுவதற்கு முன்பு ஒரு அனத்து மொழியை செய்யும். கூவுவதற்காக செய்வது ஐந்தாவது ஒலி. அது சில நேரங்களில் தன்னுடைய குஞ்சுகளை பார்த்து செய்வது ஒரு விதமான மௌனமான மென்மையான ஒலி. சேவலை பார்த்து செய்வது ஒரு விதமான காதல் ஒலி. கடைசியாக அதை யாராவது பிடித்தால் செய்வது ஒரு வித பய ஒலி. பிடித்து கொண்டு போனால் செய்வது ஒரு விதமான சங்கட ஒலி. இந்த 9 ஒலிகளையுமே நாட்டுக்கோழிகள் செய்யும். இப்போது சேவலை பற்றி, இந்த சேவல் சண்டையை பற்றி தமிழில் நிறைய இலக்கியங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன என்பதை நான் குறிப்பிட்டேன். அண்மை காலத்தில் 2 முக்கியமான நாவல்கள் வந்திருக்கின்றன. ஒன்று பாலகுமாரன் விஜயகுமார் எழுதிய ஒரு சேவர் களம் என்கின்ற ஒன்று, இன்னொன்று சேவற்கட்டு என்று தவசி எழுதிய நாவல். தமிழ் ஊடகங்களிலும் இந்த சேவல் சண்டை இடம்பெற்றிருக்கிறது. கிழக்கு சீமையிலே என்கிற ஒரு படத்தில் மாமன் மச்சான் சேவல் சண்டை விட்டு மிகப்பெரிய பிரச்சனையாகி அவர்களுக்குள் தீராத பகைமை ஏற்பட்டுவிடும். இது ஒன்றை உணர்த்துகிறது, உறவினருக்குள் இப்படி விளையாட்டுகள் எல்லாம் விளையாடக்கூடாது, அது ஒருபோதும் நன்மையை விளைவிக்காது என்று. இன்னொன்று ஆடுகளம் என்கின்ற ஒரு படம்.